எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள் வியாழக்கிழமை 2/1/2025 ஜனவரி மாதம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் 12:33 வரை அர்ச்சனம், பின்பு வஜ்ர நாமயோகம். இன்றைய கரணம் 3:23 வரை தைதுலாம், பின்பு வனிசை. நட்சத்திரம் திருவோணம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாளுக்கான சிறப்பை பார்ப்போம். இன்றைய குருவருளை நாம் பெற வேண்டுமானால் குரு வழிபாடு மிக்க தேவை. ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியலில் ஏற்றத்தை தருகின்ற ஒரே ஒரு அமைப்பு எதுவென்றால் குருவே. குருவை தொழுதால் அனைத்தும் பெற்றுவிடலாம். குரு என்றால் நவகிரகத்தில் இருக்கும் குரு தட்சிணாமூர்த்தி நமக்கு ஒரு கலையை கற்றுக் கொடுக்கின்ற ஆசான் பெருமக்கள் குருவாக போற்றப்படுகிறார்கள். இந்த குரு வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் இந்த குருவின் நாளான இன்று குருவின் திருவருளை பெறலாம். மிக கடினமான போக்கு, பயம், நம் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, இது போன்ற வினைகளில் எதிர்வினையாக செயல்படுவது குருவின் வழிபாடு. அதாவது எதிர்வினைன்னா அது நல்லா இல்லை அப்படின்னா நல்லதா நடக்கணும் அப்படின்னா குருவின் வழிபாடை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அதாவது குரு வழிபாடுனா ரொம்ப சிரத்தையோடு இல்லை, ஒரு நெய் அகல் தீபம் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் வைத்து அரை மணி நேரம் குரு சிந்தனையோடு இருந்தால் போதுமானது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த குரு பிரம்மான்றது பிரம்மாவும் குருவும் ஒன்றின் அடிப்படையிலான கிரகங்களே. பிரம்மாவை வழிபாடு செய்வதும் இந்த குரு வழிபாடு இணைந்தே வருகிறது. பிரம்மாவை வழிபடுவதும் இதில் அத்தனை குரு நாமங்களும் வருகின்றது. இந்த ஸ்லோகங்களை காலை வேளையில் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அடைய முடியும். அதனால் எல்லோரும் தமக்கு பிடித்த மிகப்பெரிய ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். ராகவேந்திரர் நிறைய பேர் இருக்காங்க. ராகவேந்திரர், சாய்பாபா, மகா பெரியவா, இன்னும் நிறைய பேர். உங்களுக்கு எந்த ஞானியரை பிடிக்குமோ அல்லது உங்கள் ஊரில் எந்த ஜீவசமாதி இருக்கின்றதோ அந்த ஜீவசமாதியை தேடி ஒரு ரோஜா மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மாலையை வாங்கி சென்று ஒரு பொறி கடலை நைவேத்தியம் சமர்ப்பிக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் ஏகப்பட்ட நற்கருணைகள் உண்டாகி மிக பெரும் வளர்ச்சியை நீங்கள் அடையலாம். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. ஆனால் அமைதி காக்க வேண்டும். ஏனென்றால் சகோதர வழி சிறப்பில்லாத ஒரு அமைப்பும் தொழில்ஸ்தானம் கெடுகின்ற அமைப்பும் இருக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் தடங்கல்கள் தடைகள் வருகின்ற நாளாக தென்படுகிறது. சற்று கவனத்துடன் இன்றைய குரு வழிபாடை மேற்கொண்டு இந்த தடைகளை உடைத்து மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். ரிஷப ராசி நேயர்களே, இன்று மனதில் ஒரு இனம் புரியாத கவலை தாயாரின் உடல்நிலையை பற்றி ஓடிக்கொண்டே இருக்கின்றது. தாயாரின் உடல்நிலையை காட்டிலும் தொழிலை பற்றிய ஒரு அமைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. எண்ணங்கள் அங்கு சென்று அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. கவலை தோய்ந்த முகத்துடனே காணப்படுகிறீர்கள். இதை தீர்க்க வல்லக்கூடிய அமைப்பு உங்கள் ராசியில் இருக்கின்ற குரு. ஏனென்றால் குரு ராசிக்குள் வந்தாலோ அல்லது லக்னத்தில் வந்தாலோ இருக்கும் இடத்தை விட்டு பெயர்ச்சி அடைய செய்து விடுவார் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அவர் பார்க்கின்ற இடத்தை நன்மை செய்கிறார். உங்களோட 5ஆம் பாவத்தை பார்க்கின்றார், 7ஆம் பாவத்தை பார்க்கின்றார், 9ஆம் பாவத்தை பார்க்கின்றார். 5 என்றாலே உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், 7 என்றால் மனைவி, 9 என்றால் தந்தை. இது போன்ற பொதுநல விஷயங்கள் கவனத்துடன் கவலை கொள்ளாமல் குருவின் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்பொழுதும் இந்த இரட்டைத்தன்மைங்கிற செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. இரட்டைத்தன்மை இருக்கவே கூடாது. ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு உங்க முயற்சி பெரும் தடையை சந்திக்க வேண்டிய காலத்துல தான் இருக்குது. பெரும் தடைன்னா விருப்பம், உங்கள் விருப்பம் நிறைவேறுவது போல் தோன்றி நிறைவேறாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனத்துடன் பயன்படுத்தி அதை வெற்றியடைய செய்யுங்கள்.
கடகராசி அன்பர்களே, கலங்கி கலங்கி கலங்கின்னு கலங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் வரையில் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரும் நெருப்பை கொண்டு போய் ஒரு நீரில் இறக்கிவிட்டால் அந்த நெருப்பின் தன்மை மட்டும் குறைமையை கண்டி உஷ்ணம் குறையாது. அதுபோல எப்பொழுதும் உங்களை சுற்றி ஒரு நெருப்பு வளையத்திற்குள் அமர்ந்தது போல இருக்கின்றது. இதற்கு மாற்று வழி என்னன்னா, வாக்கு கொடுக்கக்கூடாது. யாருக்கும் நான் இதை செய்து கொடுக்கிறேன், இப்பொழுது முடிக்கிறேன் என்ற வாக்கு கொடுக்கின்ற தன்மையில் இல்லை. ஏன் தன்மையில் இல்லை அப்படின்னா, சந்திரன் போகின்ற இடங்கள் பயணங்கள் சரிவர அமைப்பாக இன்று தெரியவில்லை. அதனால் மிக்க கவனமுடன் வார்த்தையை பிரயோகத்தை செய்யவும். சிம்ம ராசி அன்பர்களே, கர்ஜனையை குறைத்துக் கொள்ளுங்கள், அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். நீங்க ரொம்ப கத்திக்கிட்டு ஒரு மாதிரி நான் எப்பவுமே வெற்றியாளன்ற மாதிரி தோரணையோடு இருந்தேன்னா நீங்க நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும். ஒரு கடனை பெருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுவீங்க. தேவைக்கேற்ற செலவு செய்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நன்னாள். மிகவும் உபயோகமான ஒரு வழிபாடு முறை என்றால் குரு வழிபாடு, ஞானியர்கள் வழிபாடு, அந்த ஆஸ்தான ஆசிரமத்துக்குள் இருக்கின்ற ஜீவசமாதி வழிபாடு செய்யும் போது நீங்க மிக மிக வெற்றி அடையலாம். சென்று பயனடையுங்கள். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை சந்தித்ததன் விளைவு உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கின்றது. அனுபவம், அணு என்றால் உள்ளத்தில் செயல்படுகின்ற அமைப்பு, பவம் அது மாறுவதுதான் அனுபவம். இந்த அணுவை தெரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலமா கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த அனுபவத்தை வைத்து கொண்டுதான் இப்போது நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை காட்டிலும் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் மனைவிமார்கள் மனைவி நன்றாக இருக்க வேண்டும், குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்போது நினைப்பு வருகிறதோ அப்பொழுது நீங்கள் வெற்றியை சாதிக்கலாம். விரயங்கள் இன்று கட்டுப்படும். கவலைகள் இல்லாமல் ஒரு உயர்வை நோக்கி ஒரு போட்டி போட்டு வெற்றி அடையக்கூடிய நன்னாளாக இந்நாள் திகழ்கின்றது. வாழ்க வளமுடன். துலாம் ராசி அன்பர்களே, அதாவது ஒரு மனிதனை பார்த்து தெரிந்து கொள்வதை காட்டிலும் இன்று மிக தெளிவாக காரியங்களை செய்து வெற்றி அடைய வேண்டும். குரு பார்வை இன்னும் சிறிது நாட்களில் கிடைக்கப் போகின்றது. அந்த பார்வையினால் வருகின்ற அமைப்பு மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வெற்றியாளனாகவே திகழலாம். ஆனால் இப்பொழுது எவ்வளவு தெளிவு இருந்தாலும் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கின்றது. ஏனெனில் தாய் வழி உறவுகள் சிக்கல் அல்லது வீட்டில் ஏதேனும் செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய நாளில் தெரிகின்றது. கவனம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது 11ஆம் அதிபதி ராசியிலே இருக்கிறாரு, லாபம்தான் அப்படின்னாலும் இன்னைக்கு ஒரு பரிசு உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. அதனால நீங்க உங்க முயற்சியை கைவிடாதீர்கள். முயற்சியே தடை வரும், வராமல் இருக்க வாய்ப்பே கிடையாது, தடை வரும். அந்த தடையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிகத்துக்கு அருமையா இருக்குதுங்க. குரு பார்வை இருந்தும் பலன்களையே நினைக்கிறீங்க. குரு பார்வை இருக்கிறதுனால தான் நீங்க இந்த அளவுக்கு இருக்கிறீங்க, இல்லைன்னா மிக கடினம். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் பரிசு பெற காத்திருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப ஒரு இரக்கத்தன்மையோடயே இருக்கிறீங்க. அது உங்களை என்னைக்கு உங்க வாக்காலே ஒரு பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காத்துக்கு இருக்குது. அப்படி வாக்குனால என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க ஏதேனும் ஒரு விஷயம் செய்வதாக சொல்லிவிட்டு மறந்து விடுவீர்கள், இல்லை அந்த இடத்துக்கு போகாம விட்டுருவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய. தந்தை வழி உறவினர்கள் வழியில் பிரச்சனை காத்திருக்கின்றது. அதனால் சற்று கவனத்துடன் நடைபோடுங்கள். மகரம் ராசி அன்பர்களே, கடல் ராசி அப்படின்னா நீங்க தான். கடல் ராசினா நீங்க தான் கடல் ராசாக்கள். இதுல இருக்கிற நட்சத்திர அமைப்புகள்லாம் கடல் ராசாக்கள். கடல் எப்படி ஒரு மனிதனுக்கு 3 வாய்ப்பு தருமோ அது போல நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு 3 வாய்ப்பு தருவீங்க. அதில் அவங்க பிக்கப் ஆயிட்டா அவங்க உங்களோட சேர்ந்து பயணிப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்க அவங்களை ஒதுக்கி வச்சிருவீங்க. அது போல இன்றைய நாள் மிகவும் மிக மிக எச்சரிக்கையாக வண்டி வாகனம்லாம் ரொம்ப கவனமா இன்னைக்கு செலுத்தணும், பயன்பாட்டுக்குள்ள வரணும், பூஜை புனஸ்கார வழிபாட்டுக்குள்ள இருக்கணும். இந்த சனி பெயர்ச்சி வரும் வரையில் காத்திருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் விடுதலை, நீங்க உங்க லாக்கர்ல இருந்து உங்களை சனி பகவானே விடுதலை பண்ண போறாரு. ஆனா இன்றைய நாளுக்கு என்ன அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் வரும், ஒரு அவமானம் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக தெரிகிறது. கவனம் கவனம். கும்பராசி அன்பர்களே, ஒரு விஷயத்த ஒரு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத முழுசும் நம்பாம நீங்க ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அந்த சொன்ன விஷயத்துக்குள்ள போகணுமா இல்லையா? கடன் கொடுக்க கூடாது, கடன் வாங்கக்கூடாது, உங்களுக்கு செட் ஆகாது. நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அதுல உங்களை மாதிரி ஒரு திறமையான ஆள் இல்லைங்கிறத முடிவு பண்ணி சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஏன்னா சுக்கிரன் சனி சேர்க்கை ராசியில், அடுத்து ராசிக்குள்ள யார் வரப்போறா? ராகு தான் வரப்போறா. இல்லாத ஒன்றை இருப்பதாக நம்ப வைக்கும் காலம் வருகிறது. அதனால் இப்பொழுதே அதற்கான முனைப்புடன் கவனமுடன் செயல்பட்டால் கும்பத்தை யாராலும் ஜெயிக்க முடியாது. வருகின்ற காலங்களில் குரு பகவான் வழிபாடை மேற்கொண்டு வெற்றி அடையுங்கள். மீன ராசி அன்பர்களே, எதுவுமே வாயை திறந்து எல்லாத்தையும் பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுறவங்க நீங்களா தான் இருக்கிறீங்க. அழுகை கண்ணீர் பதில் கிடையாது, அழுகை கண்ணீர் தீர்வும் கிடையாது. உச்சத்தில் இருந்தாலும், அதாவது நிறைய ஒரு பழமொழியே இருக்கு, ஒச்சம் இல்லாத ஓவியம் இல்லை, குறையில்லாத மனிதனும் இல்லை. அது உண்டு. அது மாதிரி உங்க வாழ்க்கை எவ்வளவு உச்சத்துக்கு சென்றாலும் கீழே உள்ளவர்களை பார்த்து மனதை மகிழ்ந்து சரி நம்ம நல்லா இருக்கிறோம்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தால் தவிர வேறு எந்த சிறப்பும் அடைய முடியாது. குரு மூன்றாம் இடத்தில் இருந்து நான்காம் இடத்துக்கு போகும்பொழுது மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டு. மிக மிக கவனமா இருக்கணும். ஏழரை சனி ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து சனி உங்க ராசிக்குள்ளேயே வந்துருவார். ராகுவும் சனியும் சேர்ந்தா என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை அவர் செஞ்சு கொடுப்பார். சனி ஒரு லாக் பண்றவர், ராகுங்கிறவர் இல்லாதது இருக்குதுன்று நம்ப வைப்பார். அதே மாதிரி நேரடி கணவர் ஸ்தானம் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதும் ஒரு வகையான கணவரை முட்டுக்கட்டையாக நிற்க வைக்கும். அதனால கேள்வி கணைகள் தொடுக்கிறத விட்டுருங்க. கணவனா இருந்தாலும் சரி மனைவியை, மனைவியா இருந்தாலும் கணவனை, எல்லா பொருட்களும் சென்றது எல்லாம் திரும்பி உங்கள் நோக்கி வருகின்ற காலம் விரைவில் இருக்கின்றது. இந்த 2025 வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 மாதம் கனிவுடன் நடந்து கொண்டால் இந்த காலத்தை வெற்றி அடையலாம். குருவின் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. ராஜநிலை உறவுகளுக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.